சபரிமலையில் அதிகாலையிலிருந்து பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. தகவல்களோடு செய்தியாளர் ரமேஷ் கண்ணன் இணைந்திருக்கிறார். என்ன விவரம் ரமேஷ் கண்ணன்?
ஆனந்தி, தமிழின் கார்த்திகை மலையாள விருச்சிகம் மாதப்பிறப்புகளை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற சபரிமலையில் அதிகாலையிலிருந்தே பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. அதாவது சபரிமலையில் இந்த ஆண்டு மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக நேற்று மாலை ஐந்து மணிக்கு சரண கோஷங்கள் முழங்க நடையானது திறக்கப்பட்டது. நடை திறந்த முதல் நாள், அதாவது நேற்று மாலையிலிருந்தே பக்தர்கள் கூட்டம் வழக்கத்திற்கு மாறாக அதிகரித்திருந்தது. நேற்று இரவு வழக்கம் போல இரவு பதினோரு மணிக்கு ஹரிவராசனம் பாடி நடை அடைக்கப்பட்டது. இன்று காலை தமிழின் கார்த்திகை மற்றும் மலையாள விருச்சிக மாத பிறப்பு என்பதால் நேற்று இரவிலிருந்தே பக்தர்கள் கூட்டம் நீண்ட வரிசையில் காத்திருக்க துவங்கியது. அந்த வகையில் சபரிமலையின் பெரிய நடைப்பந்தலில் நேற்று நள்ளிரவிலிருந்தே பக்தர்கள் சபரிமலையின் அந்த நடைப்பந்தல் முழுவதும் ஆக்கிரமித்து அவர்கள் வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அவர்களுக்காக இன்று காலை, அதாவது வழக்கமான சபரிமலையின் நடை திறப்பு அதிகாலை மூன்று மணி, இரவு பதினோரு மணிக்கு நடை அடைக்கப்பட்ட பின்பும் இரண்டு மணி நேரம் அந்த நடைப்பந்தலில் காத்திருந்து அதிகாலை மூன்று மணி முதல் இந்த மாதப்பிறப்புகளின் நாளை ஒட்டி பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கடந்த ஆண்டு மண்டல மற்றும் இந்த மகர விளக்கு பூஜை காலத்தில் பக்தர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி அதிக சிரமம் கொண்ட ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த சிரமம் போக்குவதற்காக இந்த ஆண்டு முதல் இந்த கிரவுட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதாவது இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தும் ஒரு மேலாண்மை வகுக்கப்பட்டிருக்கிறது. திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு, கேரள அரசு துறைகள் மற்றும் போலீசார் இணைந்து இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தும் மேலாண்மை திட்டம் வகுக்கப்பட்டு அதன் மூலம் இந்த நடை திறக்கப்பட்ட முதல் நாளிலிருந்தே பக்தர்கள் இந்த மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் மூலம் அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் பார்த்தால் சபரிமலையில் தினசரி ஆன்லைன் புக்கிங் மூலம் எழுபதாயிரம் பக்தர்களும், ஸ்பாட் புக்கிங் எனப்படும் உடனடி முன்பதிவு மூலம் இருபதாயிரம் என தொண்ணூறாயிரம் பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இருபத்தி நான்கு மணி இருபத்தி நான்கு மணி நேரம் கொண்ட இந்த ஒரு நாளில் சபரிமலையில் தினசரி பத்தொன்பது மணி நேரம் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் ஒரு மணி நேரத்திற்கு ஐயாயிரம் பக்தர்களை அனுமதித்தால் மட்டுமே இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும் என்ற நோக்கில் இந்த கிரவுண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அமல்படுத்தப்பட்டு பக்தர்களின் சுப தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. ஆனந்தி.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ் கண்ணன்.